கராத்தே மாஸ்டரான shihan hussaini அவர்கள் உயிரிழந்த விஷயம் பலர் மத்தியிலையும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சமீப தினங்களுக்கு முன்னாடி தான் அவர் ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. தனக்கு ரத்த புற்றுநோய் அப்படின்னும் உயிர் வாழணும் அப்படின்னா டெய்லி 2 யூனிட் ரத்தம் தேவைப்படும் அப்படின்னும் ரொம்ப நாள் என்னால உயிர் வாழ முடியாது அப்படின்னும் சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோ பலர் மத்தியிலையுமே அதிர்ச்சியை ஏற்பட்டிருந்தது. அண்ட் பலரும் அவருக்கு உதவிகளையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. சீக்கிரமா அவர் மீண்டு வந்துருவாருன்னு நம்பிக்கையோடு இருந்த ரசிகர்களுக்கு அவருடைய இழப்பு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 22 நாட்களா மருத்துவமனையில தொடர் சிகிச்சையில இருந்த அவரு நேற்று நள்ளிரவு 1:45 மணியளவுல உயிரிழந்ததா தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்னதா shihan hussaini தன்னுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்ததா அறிவிச்சிருந்தாரு. shihan hussaini மரணத்துக்கு பல்வேறு தரப்பினரும் சமூக வலைதளங்கள் வாயிலா இப்போ இரங்கல்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவர் பத்ரி திரைப்படத்தின் மூலமா தான் பலருக்கும் ரொம்ப ஃபேமஸான கராத்தே மாஸ்டரா தெரிய வந்தது. மதுரையை சேர்ந்த shihan hussaini karate master பல படங்களையும் நடிச்சிருக்காரு. கே பாலச்சந்தர் அவர்களுடைய புன்னகை மன்னன் திரைப்படத்துல தான் முதல்ல அறிமுகமானாரு. பத்ரி படத்துல விஜய்க்கு பாக்ஸிங் சொல்லி கொடுக்கிற மாஸ்டரா hussaini நடிச்சிருக்காரு. 60 வயதான இவருக்கு ரத்த புற்றுநோய் இருக்கிறது பலருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது.